ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் உங்கள் கொஸ்டின்ஸ்க்கெலாம் நான் ரெஸ்பாண்ட் பண்ண போகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் இன்னைக்கு காலையில் ஒரு போஸ்ட் மேக் பண்ணியிருந்தேன். இந்த போஸ்ட்டில் நான் முக்கியமாக மென்ஷன் பண்ணது என்னென்னா, என்னால் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸோ உங்களை வாங்கவோ விற்கவோ ஹோல்ட் பண்ண சொல்லவோ முடியாதுங்கிறத நான் ஷேர் பண்ணியிருந்தேன். Kindly refrain from asking questions about buying, selling or averaging. ஏன்னா ரெகுலேஷன்ஸ் என்ன இதுக்கு ஆன்சர் பண்ண அலோவ் பண்ணாது. இது நான் பண்ணால் எத்திக்கலாகவும் இருக்காது. பொதுவாக Investment பற்றியோ Investment ஃபிலாசபி பற்றியோ Investment பிரின்சிபல்ஸ் பற்றியோ கேட்டிங்கன்னா அதுக்கு நான் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இண்டிவிஜுவல் Stocks பற்றியோ இல்லை செக்டார்ஸ் பற்றியோ நீங்கள் கேட்டாலும் ஜெனரிக்காக கேட்டிங்கன்னா என்னால் ஆன்சர் பண்ண முடியும். இந்த ப்ரைஸில் நான் வாங்கலாமா, இல்லைனா இப்போ ஆவரேஜ் பண்ணலாமா, ஹோல்ட் பண்ணலாமா, என்ன பண்ணலாங்கிற சில கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு இந்த கம்பெனியோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இல்லை இந்த செக்டாரோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இல்லைனா இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் ஃப்யூச்சரில் இன்னும் பெட்டராக இருக்குமா, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டிங்கன்னா நான் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுவேன். பட் நீங்கள் வாங்கலாமா, விற்கலாமா, ஆவரேஜ் பண்ணலாமா, இந்த ஸ்டாக்கில் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிங்கன்னா நான் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது. I hope you understand. இப்போது நீங்கள் கேட்ட கேள்விகள்லேருந்து நான் சில கொஸ்டின்ஸை ஃபில்டர் பண்ணி அதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், சர்வ் சத்யாங்கிறவர், if one buys a company share without knowing fundamentals and technical, without awareness, that is wrong, I accept, but we all make mistakes. போன வாரமும் அவர் இந்த கொஸ்டினை மென்ஷன் பண்ணியிருந்தார். எந்த கம்பெனின்னு மென்ஷன் பண்ணல, இப்போ பிஇஎம்எல் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் ஃபண்டமெண்டல்ஸோ டெக்னிக்கல்ஸோ தெரியாமல் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருக்காரு. ஆனால் அவர் அதுக்கப்புறமா டெக்னிக்கல் அனாலிசிஸ் எப்படி பண்ணுறது, ஒரு கம்பெனியை ஃபண்டமெண்டலாக எப்படி அனலைஸ் பண்ணுறதுங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டு அவர் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனியை இது ரெண்டுத்தையும் சப்போர்ட் பண்ணுதுங்கிறத அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் he has the patience to hold for long term, say more than five years. அப்போது இந்த இன்வெஸ்டர் வெயிட் பண்ணணுமா, இல்லைனா வந்து ஸ்மால் குவான்டிட்டிஸில் இதில் வாங்கி ஆவரேஜ் பண்ணணுமா, சப்போர்ட்டில் வாங்கணுமா, இந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் இவருக்கு இருக்குது. பிஇஎம்எல் பற்றி என்னை விட நீங்கள் அதிகமாகவே ஸ்டடி பண்ணியிருப்பீங்க. எனக்கு இந்த கம்பெனி பற்றி ஓரளவுக்கு தெரியும், பட் நான் ரொம்ப டீப்பாக ஸ்டடி பண்ணதில்லை. பட் நான் வந்து ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நான் வேல்யூவேஷன்ஸை பார்ப்பேன். வேல்யூவேஷன் வைஸ் அவங்க அட்ராக்டிவாக இருந்தாங்கன்னா சப்போர்ட்டில் இருக்கோ இல்லையோ நான் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவேன். சப்போர்ட்டில் இருக்குங்கிற ஒரே காரணத்தினால நம்மளால் ஆவரேஜ் டவுனோ ஆவரேஜ் அப்போ பண்ண முடியாது. இதுக்கான எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாக் மேலே போயிட்டு அது திரும்ப சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துச்சுன்னா அந்த இடத்துல அது அட்ராக்டிவ் வேல்யூவேஷனில் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம அந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸை பார்த்து மட்டும்தான் டிசைட் பண்ண முடியும். அது over valued company all time ஹையை break out பண்ணிவிட்டு திரும்ப அது ஆல் டைம் ஹை லைனை டெஸ்ட் பண்ண வந்துச்சுன்னா அப்போவும் அது சப்போர்ட் லைனுக்கு வர மாதிரி தான் அர்த்தம். பட் வேல்யூவேஷன்ஸ் எக்ஸ்டென்சிவாக இருந்ததுன்னா அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியாது. வேல்யூவேஷன்ஸ் அப்போவுமே ஓரளவுக்கு அட்ராக்டிவ் ஜோனில் இருந்ததுன்னா, வேல்யூ பை ஜோனில் இருந்ததுன்னா நம்ம தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதில் முக்கியமான கீ ஃபேக்டர் ஒரு கம்பெனி சப்போர்ட்டில் இருக்கா இல்லையாங்கிறது கிடையாது.
வேல்யூ டெரிட்டரியில் இருக்கா இல்லையாங்கிறது தான். வேல்யூ டெரிட்டரியில் இருந்துட்டு நீங்கள் சப்போர்ட்டுக்கு வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணாமல் இருக்கலாம். அது உங்களோட Investment ஸ்டைல் பொறுத்து. சம்டைம்ஸ் நான் வந்து அது ஓவர் பாட்டா ஓவர் சோல்டான்னு பார்க்குறது உண்டு. இல்லை லாங் டைம் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டில் இருக்காங்கிறத பார்ப்பேன். But most of the times நான் வந்து வேல்யூ ஜோனில் இருந்தால் வாங்கிடுவேன். சப்போர்ட்டில் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு செகண்டரி தான். நீங்கள் பிஇஎம்எல் ஸ்டாக்கு என்னோட அதிகமாக படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருக்குங்கிறத நீங்களுமே மென்ஷன் பண்ணுறீங்க. ஸோ அது வேல்யூ டெரிட்டரியில் இருக்கா இல்லையாங்கிறதா நீங்கள் ப்ரைமரியாக பார்க்கணும். சப்போர்ட்டில் இருக்கா இல்லையாங்கிறது செகண்டரி தான். இப்போது சிவா ரினிகோங்கிறவரோட கொஸ்டினுக்கு போவோம். Hey bro, started watching your videos through recommendations for the last three days. Watched almost ten plus videos. Love your content. Keep going. Thank you. Now coming to investing, I started investing in stocks over the last six months. I am investing only in stocks that I feel might shine bright in long term. இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். Fundamentally, I invest randomly when I feel the price is attractive. Currently, I'm at eleven point five percent profit. Six months eleven point five percent ப்ராஃபிட்டுங்கிறது ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். I heard something like portfolio management is key and that it decides your growth. Can you talk about it? Is it about percentage wise split or market cap or stock wise percentage split? Please do some analysis and share your views on it. நீங்கள் போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷன், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பற்றி பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு இண்டிவிஜுவலோட ரிஸ்க் ஆப்பிடைட் பொறுத்து தான். எனக்கு இதில் கொஞ்சம் கான்ட்ராஸ்டிங் வியூஸ் இருக்குது. போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம சின்ன இன்வெஸ்டராக இருக்கும்போதே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம்னா, அந்த ஹேபிட்டை கல்டிவேட் பண்ணோன்னா நம்மளுக்கு பெரிய லார்ஜர் ஃபண்ட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணும்போது இன்னுமே பெட்டராக இருக்கும். பட் இதில் ஒரு சின்ன சிக்கலும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ரொம்ப ஒரு ஸ்மால் ரீட்டைல் இன்வெஸ்டர். என்னோடய டோட்டல் கேபிட்டலே less than two three lakhs தான் இருக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ நான் டைவர்சிஃபை பண்ணி கரெக்டாக போர்ட்ஃபோலியோ அலோகேட் பண்ணி ஒரு இருபதோ இருபத்தஞ்சு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணேன்னா, எந்த கம்பெனி எனக்கு ஒரு மல்டி பேக்கர் ஆனாலும் எனக்கு அது ஒரு லைஃப் சேஞ்சிங் ரிட்டர்னாக இருக்காது. என் போர்ட்ஃபோலியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். சே டுவெண்ட்டி பர்சன்ட் சிஏஜிஆரில் வளருது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சிஏஜிஆரில் வளருதுன்னு வச்சுப்போம். என் போர்ட்ஃபோலியோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்க நல்லாயிருக்கும். பட் எனக்கு அதில் ஒரு லைஃப் சேஞ்சிங் ரிட்டர்ன் கிடைக்காது. ஏன்னா டூ லேக்ஸ் இருக்குது, அதில் நான் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி கம்பெனிஸ் இன்வெஸ்ட் பண்ணேன்னா என்னால் மேக்ஸிமமே ஒரு கம்பெனியில் டென் பர்சன்ட் அலோகேஷனாலும் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அது அங்கேருந்து எனக்கு டென் பேக் ரிட்டர்ன் கொடுத்தாலுமே எனக்கு டூ லேக்ஸ் தான் மறுபடியும் அதில் ரிட்டர்னாக கிடைக்கும். அப்போது என்னோடய வாழ்க்கையை அது மாற்றுற அளவுக்கான ரிட்டர்ன் கிடையாது. ஸோ ஸ்மாலர் ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைவர்சிஃபை பண்ணாமல் கான்சன்ட்ரேட்டடாக போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்ணுறது தான் எனக்கு அட்ராக்டிவாக படுது. ரொம்ப ரேண்டமாக இல்லாமல் அதுலேயும் நம்ம ஒரு அலோகேஷன் கொடுக்கலாம். நம்மளுக்கு எது ஹை கன்விக்ஷன் இருக்குது, இதில் கண்டிப்பாக இந்த கம்பெனி ஃப்யூச்சரில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிற கம்பெனிஸ்க்கு ஹையர் அலோகேஷனும், நம்மளோட கன்விக்ஷன் கொஞ்சம் டெஸ்டடாக இருக்குன்னா அதுக்கு லோவர் அலோகேஷனும் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோவில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்குக்கு அலோகேட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் வைஸ் ஸ்ப்ளிட் இருந்து தான் ஆகணும். பட் ஆனால் அது நம்மளோட கன்விக்ஷன் பேஸ்டாகவும் ஸ்ட்ராங் ரீசர்ச்சாலையும் பேக்டாக இருக்கணும். இல்லைனா will fall prey to emotional and impulsive decisions. உங்கள் போர்ட்ஃபோலியோவை பெரிய லெவலில் க்ரோ பண்ணுறதுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ்.
இப்போது கார்த்திக் ஃபைவ் டூ ஜீரோ ஃபோருங்கிறோட கொஸ்டினை பார்ப்போம். அவர் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காரு. Which gets benefit from infrastructure development in India? So our infra boom நடந்ததுன்னா இந்தியாவில் எந்தெந்த கம்பெனிஸ்லாம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்கிறத கேட்டிருக்காரு. I R B InvIT good for infrastructure டெவலப்மெண்ட்டாக இல்லையாங்கிறத கேட்டிருக்காரு. இது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டாக் பற்றி கேட்டிருக்காரு. பட் ஐஆர்பி இன்விட்டில் நம்ம கேபிட்டல் அப்ரிசியேஷனும் ஷேர் ப்ரைஸ் அப்ரிசியேஷனும் எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு இன்விட், இதில் ஷேர் ப்ரைஸ் அப்ரிசியேஷன் இருக்கலாம். பட் இவங்களோட டோட்டல் அசெட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஷேர் ப்ரைஸ் மேலேயும் கீழேயும் போகும். இதில் நம்ம ஸ்டெடி இன்கமாக டிவிடெண்ட்ஸ் மாதிரி எதிர்பார்க்கலாம். நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இன் இந்தியா மூலிமா கேபிட்டல் அப்ரிசியேஷன் எதிர்பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம சிம்பிளாக ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் ஒரு தீமில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க. ஸோ அந்த தீமில் இருக்கிற கம்பெனிஸ்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பண்ணி காட்டுறேன். நிஃப்டி இன்ஃப்ரானால நீங்கள் நிஃப்டி இன்ஃப்ரா போடுங்க. இங்கே நிஃப்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னே ஒரு இண்டெக்ஸ் இருக்கும். இது நிஃப்டி என்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட். இதில் எல்லா இண்டெக்ஸஸும் வந்து லிஸ்ட்டாக இருக்கும். நிஃப்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இண்டெக்ஸ்குள்ளே போய் பார்த்தோம்னா, இந்த Nifty infrastructure index is designed to reflect the behavior and performance of a diversified portfolio of companies representing the infrastructure sector, which includes companies belonging to telecom, power, port, air, roads, railway, shipping and other utility services. இதுக்கு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஒரு ஒரு செக்டரும் எப்படி டிஸ்ட்ரிபியூட்டாக இருக்குன்னு காட்டுவாங்க. இப்போது ஆயில், கேஸ் அண்ட் கன்சியூமர் ஃபியூவல்ஸ்னு ஒரு செக்டர் இருக்குது. Construction, construction materials, services, power, telecommunication, health care, realty, consumer services, capital goods, automobile and auto components. இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூம் இந்தியாவில் நடந்ததுன்னா எந்தெந்த செக்டார்ஸ்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணும், இந்த செக்டார்ஸில் இருக்கிற கம்பெனிஸில் எதெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் ஆயில், கேஸ் அண்ட் கன்சியூமர் ஃபியூவல்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும்னா அதை டபுள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள Reliance, O N G C, B P C L, I O C, GAIL, Hindustan Petroleum, இந்த பர்டிகுலர் இண்டெக்ஸில் எதுக்கு எவ்வளோ வெயிட்டேஜுங்கிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ளே எல்என்டிக்கு twelve point seven three percent weightage கொடுத்துருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா Ultra Cement, Shree Cement, Ambuja Cement, Grasim. Capital கூட்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா Cummins India, Suzlon, Ashok Leyland, C G Power, இந்த மாதிரி ஒரு ஒரு செக்டார்லேயும் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, அதுக்கு என்ன வெயிட்டேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இண்டஸ்ட்ரி வைஸாவோ பேசிக் இண்டஸ்ட்ரி வைஸாகவும் பிரித்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தீம்லேயே ரொம்ப புல்லிஷாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியான செக்டார் எடுத்துகிட்டு அந்த செக்டாரை எந்தெந்த ஃபண்ட்ஸ்லாம் ட்ராக் பண்ணுதுன்னு கீழே அவங்களே கொடுத்துருவாங்க. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலும் நிப்பானும் வந்து இந்த பர்டிகுலர் இண்டெக்ஸை க்ளோஸாக ட்ராக் பண்ணுற ஒரு ஃபண்ட் வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் தாராளமாக போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் எந்த கம்பெனி இண்டிபெண்ட்டாக உங்களுக்கு அட்ராக்டாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு இந்த கம்பெனிஸ் எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு வேல்யூவேஷன் அனாலிசிஸ் பண்ணுங்கள். எதெல்லாம் அட்ராக்டிவ் வேல்யூ ஜோனில் இருக்கோ அதை நீங்கள் இண்டிவிஜுவலாக ஸ்டாக் பிக் பண்ணி கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் நீங்கள் ஒரு தீமில் ரொம்பவே புல்லிஷாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு larger diversified basket of stocks ஒரு இண்டெக்ஸ்லேயே நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ரீசனபிளான ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும், நம்மளோட ரிஸ்க்குமே கம்மியாகுது. ஸோ கார்த்திக் ஃபைவ் டூ ஜீரோ ஃபோருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ ஞானா கிறிஸ்டினா கேம்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க, நட்ராஜன் ஏஎம்சி Stocks பற்றி கேட்டிருக்காங்க, அண்ட் பாலகுருங்கிற ஒரு கேஃபின் டெக்னாலஜி பற்றி கேட்டிருக்காங்க. இவங்க மூணுமே வந்து கேபிட்டல் மார்க்கெட்ஸில் இருக்கிற கம்பெனிஸ் பற்றியோ செக்டார்ஸ் பற்றியோ தான் கேட்டிருக்காங்க. இந்த மூணு கொஷனுக்கும் நான் ஓவராலாக சேர்த்து ஒரு ரெஸ்பான்ஸாக கொடுத்துட்றேன். கேம்ஸ் வந்து ஒரு ஃபினாமினலான கம்பெனி, சூப்பர்பான க்ரோத் காட்டிட்டு வராங்க. இவங்க ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஏஜென்சி கம்பெனியாக நம்ம எடுத்துக்கலாம். ஏஎம்சி Stocks என்ன பண்ணுறாங்க, அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க நம்மளுக்கே தெரியும். KFin Technology one of the largest registrars in India. ஐபிஓலாம் வந்து கேஃபின் டெக்னாலஜி வழியாக தான் போகுது. நீங்கள் அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ்லாம் செக் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேஃபின் வெப்சைட்லாம் போய் செக் பண்ணியிருப்பீங்க. ஏஎம்சி Stocks அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸுமே ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. கேம்ஸ் வந்து அதர் சர்வீசஸும் டெலிவர் பண்ணிட்டு வராங்க. நிறையா வேர்ட்டிகல்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ கேம்ஸ் அண்ட் கேஃபின் டெக்னாலஜி எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஏஎம்சி கம்பெனிஸ்லையும் சிலது ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. அவங்க பிஸ்னஸ் மாடலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பட் வேல்யூவேஷன் வைஸ் நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு கொஞ்சம் எலிவேட்டடாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதை ஒரு பெரிய மார்க்கெட் கரெக்ஷன் நடக்கும்போது வெயிட் பண்ணி பாட்டம் ஃபிஷிங் பண்ண ட்ரை பண்ணலாம். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுலேருந்து கிடைக்கிற அப்வர்ட் மொமெண்டமோ இதுலேருந்து கிடைக்கிற ஃப்யூச்சர் ரிட்டர்ன்ஸோ கிடைக்காம போயிடும்னு நினச்சிங்கன்னா, நான் ஏற்கனவே நெக்ஸ்ட் டெக்கேடுக்கு எந்தெந்த தீம்ஸ்லாம் நல்லா ஒர்க் பண்ணணும்னு ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் நான் கேபிட்டல் மார்க்கெட்டில் இருக்கிற கம்பெனிஸ் நிறையா இதை மென்ஷன் பண்ணியிருப்பேன். கேபிட்டல் மார்க்கெட்னே ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. நம்ம இப்போ எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒரு இண்டெக்ஸ் போய் பார்த்தோமோ, கேபிட்டல் மார்க்கெட் Stocks எல்லாத்தையும் பேஸ்கெட்டாக செட் பண்ணி ஒரு இண்டெக்ஸை நிஃப்டியே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கு. அதை க்ளோஸாக ட்ராக் பண்ணிட்டு வர சில ஃபண்ட்ஸுமே இருக்குது. அதில் நீங்கள் கேட்ட ஏஎம்சி ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், கேம்ஸாக இருக்கட்டும், கேஃபின் டெக்னாலஜிஸாக இருக்கட்டும், அதர் கேபிட்டல் மார்க்கெட் ரிலேட்டட் ஸ்டாக்ஸாகவும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வெயிட்டேஜ் கொடுத்து அந்த இண்டெக்ஸில் ட்ராக் பண்ணிட்டு வராங்க. So until we get these companies at a cheaper valuation, இந்த மாதிரி ஒரு ஃபண்ட் ரூட்டில் போய் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாவோ இடிஎஃப்ஸ் வழியாவோ இன்வெஸ்ட் பண்ணி இதுக்கு எக்ஸ்போஷர் எடுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். இது சஜஷன் கிடையாது, நான் என்ன பண்ணுறேங்க தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் எக்ஸ்போஷர் வேணும்னா நீங்கள் அந்த கேபிட்டல் மார்க்கெட்ஸ், நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸுங்கிற இண்டெக்ஸை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது இண்டிபெண்டன்ட் கம்பெனிஸ், இண்டிவிஜுவல் கம்பெனிஸ்லாம் வந்து அட்ராக்டிவாக இருந்தால் நீங்கள் இண்டிவிஜுவல் ஸ்டாக் பிக்கிங்கும் பண்ணலாம். Ultimately it comes to an individual investor's preference. இப்போது ஃபிலிப்பா த்ரீ ஜீரோ ஒன் ஜீரோட கொஸ்டின் பார்ப்போம். I decided S I P to invest for Nifty fifty next fifty index fund rupees three thousand. Okay, Nifty ஃபிஃப்டிலையும் next fifty இண்டெக்ஸ்லையும் three thousand rupees போட போகிறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Mid cap and small cap இண்டெக்ஸில் each thousand rupees போட போகிறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஓவராலாக ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஆர் ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து இந்த அஞ்சு இண்டெக்ஸ்லேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. For long term thirty years Nifty fifty top fifty market cap wise லிஸ்ட்டாக இருக்கிற கம்பெனிஸ், நெக்ஸ்ட் ஃபிஃப்டி அடுத்த ஐம்பது மார்க்கெட் கேப் வைஸ் லிஸ்ட்டாக இருக்கிற ஒரு இண்டெக்ஸ், அப்புறம் நிஃப்டி மிட் கேப் அடுத்த one fifty companies, small cap index அதுக்கு அடுத்த two fifty companies. So இந்தியாவோட top five hundred companies market cap wise நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போதா மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு நீங்கள் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதில் இதே ஐநூறு கம்பெனிஸ் அவங்க மார்க்கெட் கேப் வைஸ் வெயிட்டேஜ் கொடுத்து ஒரு இண்டெக்ஸை நிஃப்டியே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க.
நிஃப்டி டோட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸில் செவன் ஃபிஃப்டி கம்பெனிஸ் இருக்கும். அதுக்கும் அடுத்த டூ ஃபிஃப்டி மைக்ரோ கேப் கம்பெனிஸும் அதில் ஆட் ஆகிருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரீம்லி டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ண போகிறதா மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. இதை வந்து பேட் ஐடியா நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா இதில் ரிஸ்க் ரொம்பவே கம்மி. அதுவும் நீங்கள் தேர்ட்டி இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறதுனால கண்டிப்பாக இதில் எக்ஸ்ட்ரீம்லி லோ ரிஸ்க் தான். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்க தான் போகுது. பட் உங்களுக்கு இது மூலிமா ஆல்ஃபா க்ரியேட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. ரிட்டர்ன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. உங்களோட மோட்டிவ் என்ன? தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ வெல்த் ஜெனரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எந்த பர்பஸ்க்காக ஜெனரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தெரியாமல் என்னால் இதுக்கு டேரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாது. பட் இவ்வளோ டைவர்சிஃபிகேஷன் எனக்கு பர்சனலாக அவ்வளோ விருப்பம் கிடையாது. நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கட்டும், நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியாக இருக்கட்டும், ஸ்மால் கேப் இண்டெக்ஸாக இருக்கட்டும், மிட் கேப் இண்டெக்ஸாக இருக்கட்டும், அவங்களோட ஹிஸ்டாரிக்கல் ட்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு ஒரு பர்டிகுலர் ஃபேஸில் ஏதாவது ஒரு இண்டெக்ஸ் உங்களுக்கு சீப்பாக கிடைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கமெண்ட்ஸ்லேயே சில பேர் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி சீப்பராக இருக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இதை பற்றி அனலைஸ் பண்ணி நாளைக்கு ஒரு வீடியோவும் போட போகிறேன். பட் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி இப்போ உங்களுக்கு சீப்பாக கிடச்சதுன்னா அதில் உங்களோட ஃபண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்புறம் அது எக்ஸ்பென்சிவ் ஆகும்போது அதை ரைட் பண்ண விட்டுட்டு எது சீப்பராக இருக்கோ, மிட் கேப் மேபி சீப்பராக கிடைக்கலாம், இல்லை ஸ்மால் கேப் சீப்பராக கிடைக்கலாம், நிஃப்டி ஃபிஃப்டியே சீப்பராக கிடைக்கலாம். எது உங்களுக்கு அந்தந்த பர்டிகுலர் டைம் ஃப்ரேமில் ஹிஸ்டாரிக்கல் ட்ரெண்ட்ஸோட சீப்பராக கிடைக்குதோ அதில் நீங்கள் உங்கள் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். பிளைண்டாக நீங்கள் டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்லேயும் வந்து பணத்தை போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸுங்கிற டைம் ஃப்ரேம்னால ரிட்டர்ன்ஸ் இருக்க தான் செய்யும். ஒரு பெரிய கார்பஸும் நீங்கள் சேர்த்துருப்பீங்க. முக்கியமாக நீங்கள் எதை பற்றியும் பயப்படாமல் ரிஸ்க் ஃப்ரீயாக இந்த ரிட்டர்ன்ஸையும் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த பர்க்ஸ்லாம் இருந்தாலும் இதை விட அதிக ரிட்டர்ன் ஜெனரேட் பண்ணுற பாசிபிலிட்டியை நீங்கள் இழக்கிறீங்க. ஸோ உங்கள் ரிஸ்க் ஆப்பிடைட் பொறுத்து நீங்கள் இந்த டிசிஷன் எடுங்க. எனக்கு பர்சனலாக இவ்வளோ பெருசாக டைவர்சிஃபை பண்ணுறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அருண் ஃபோர் நைன் ஃபோர் நைன்கிற கொஸ்டின் பற்றி இப்போ பார்ப்போம். Bro, as you consider C M S Info Systems, I have doubt. P E R fully exited the after லிஸ்டிங்கா? Promoters have எக்ஸிட்டட்னு சொல்கிறீங்களா? Okay, no promoter holding, future heading towards cashless, then why, what is the reason for consider C M S? First எனக்கு எக்ஸாக்டாக என்ன கேட்குறீங்கன்னு தெரில. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இல்லாததுக்கான காரணம் நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்க ஒரு ப்ரொஃபஷனலி ரன் பிஸ்னஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்ட தான் இன்னுமே மெஜாரிட்டி ஸ்டேக் இருக்குது. இப்போ நம்ம ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ண கேம்ஸ் கம்பெனி கூட எடுத்து பாருங்கள், அதில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கே இருக்காது. இந்த பிஸ்னஸோட சிஇஓ அண்ட் எம்டி ராஜீவ் கவுலுங்கிறவர் மைக்ரோசாஃப்ட் இந்தியா டிவிஷனில் சிஇஓவாக வேலை பண்ணவர். அவரோட கிரெடிபிலிட்டி ரொம்பவே அதிகம். நான் இந்த மாதிரியான ஃபுல் பேக்ரவுண்ட் செக்லாம் பண்ணிட்டு தான் சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். Future heading towards cashless, U P I payments, digital payments தான் வந்து ஃப்யூச்சரில் நிறையா இருக்க போதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் டோட்டல் கரன்சி இன் சர்க்குலேஷன் எடுத்து போய் பாருங்கள், இன்னுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கேஷை மின் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. கம்ப்ளீட்லி கேஷ்லெஸ் சொசைட்டியாக மாறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி.
And C M S Info Systems is not just a cash management services company. நான் ராஜீவ் காலோட ஒரு இன்டர்வியூ கூட என்னோட previous C M S Info Systems investment தீசஸில் share பண்ணியிருந்தேன். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அவங்க எப்படி அதர் வேர்ட்டிகல்ஸை இன்டெகிரேட் பண்ணிட்டு வராங்க, வெறும் கேஷ் மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் கம்பெனியாக இருந்தவங்க எப்படி அதர் வேர்ட்டிகல்ஸில் எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு அவங்களோட டோட்டல் ரெவன்யூ ஜெனரேஷன் கேஷ் மேனேஜ்மெண்ட்லேருந்து எவ்வளோ பர்சன்டேஜுங்கிறத கம்மி பண்ணிகிட்டே வராங்க, அதர் சோர்சஸ்லேருந்து எப்படி அவங்க ரெவன்யூ அதிகமாக ஜெனரேட் பண்ணிட்டு வராங்க, இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்ஸ்லையோ குவார்டர்லி ரிப்போர்ட்ஸ்லையோ எடுத்து பாருங்கள். உங்களுக்கு இன்னுமே சிஎம்எஸ் இன்ஃபோசிஸ்டம் பற்றி நிறையாவே தெரிஞ்சுக்கலாம். நந்தகுமார் டூ செவன் ஒன்னுங்கிற ஒரு profit booking and portfolio management பற்றின வீடியோஸ் ப்ரோன்னு கேட்டிருக்காரு. ப்ராஃபிட் புக்கிங் எப்போல்லாம் பண்ணணும், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணுங்கிற வீடியோஸ்லாம் கேட்குறீங்க. நான் ஏற்கனவே நிறையா வீடியோஸ் இதை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதர் லெஜெண்டரி இன்வெஸ்டர்ஸோட ஐடியாஸ்லாமும் ஷேர் பண்ணி நான் வீடியோஸ் போடுறேன். நான் ஃபியூச்சர்லையுமே இதை கண்டினியூஸாக போட்டுகிட்டே தான் இருக்க போகிறேன். உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். What if question with மீங்கிறவர், hi bro, I'm filtering stocks based on sales growth greater than average sales growth of three years, five years, ten years and same in profit growth. Okay, with this stock P E G should be less than one point one. This I am putting in screener, it shows fifty five stocks. Is this formula okay? Your opinion please. நீங்கள் ஸ்டாக்ஸை ஃபில்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஃபார்முலா நல்லா தான் இருக்குது. பட் இந்த ஃபிஃப்டி ஃபைவ் கம்பெனிஸில் இருக்கிற எல்லா கம்பெனிஸுமே நல்ல குவாலிட்டி கம்பெனிஸாக இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அண்ட் அவங்க சேல்ஸ் க்ரோத் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குங்கிறத பார்க்குறதும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஒன் குவார்ட்டரோ இல்லை ஒன் இயர் மட்டும் அவங்க பர்ஃபார்மன்ஸ் சிக்னிஃபிகண்ட்டாக பூஸ்ட் ஆன கம்பெனிஸ் கூட இதில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க ஃப்யூச்சரில் இந்த சேல்ஸ் க்ரோத்தையும் ப்ராஃபிட் க்ரோத்தையும் மெயின்டைன் பண்ண முடியுமாங்கிற சில குவாலிட்டி அனாலிசிஸும் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. நேற்றுக்கு நான் லீலுங்கிற ஒரு பெரிய இன்வெஸ்டர் அவரோட ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் எப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். லீலுங்கிறவர் குவான்டிடேட்டிவ் அண்ட் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் ஒரு கம்பெனியில் பண்ணுவார். குவான்டிடேட்டிவ்னா நீங்கள் சொன்ன மாதிரி sales growth, profit growth, cash flow, E P S இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஃபில்டர் பண்ணிவிட்டு அட்ராக்டிவ் வேல்யூவேஷனில் இருக்கா இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்பார். வேல்யூவேஷன் அட்ராக்டிவாக இருந்தால் மட்டும்தான் அவர் second stage of qualitative analysis பண்ண ஆரம்பிப்பார். வேல்யூவேஷனே அவருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைனா அந்த கம்பெனியை விட்டுட்டு போயிடுவார். குவாலிட்டேட்டிவ்ல அவர் அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்காங்க, அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் இன்டெகிரிட்டி எப்படி இருக்குது, அந்த கம்பெனி பற்றி அந்த கம்பெனியில் வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியான சில குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ்லாம் பண்ணிட்டு தான் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணுவார். ஸோ நீங்கள் ஸ்டாக்ஸை ஃபில்டர் பண்ணி ஒரு லிஸ்ட்டில் அரைவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஃபில்டர்ஸ்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான ஸ்க்ரீனர்ஸ் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய ரீசர்ச்சுமே ரொம்பவே அதிகம். ஸோ உங்கள் கொஸ்டினுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கேன் நம்புறேன். சொக்கலிங்கம் சிக்ஸ் த்ரீ எயிட்டுங்கிறவர், I notice many are of the opinion that small finance companies will make a turn around, but I think that small finance itself is highly risky unless lending against mortgage. Defaults will be higher. How these small financial companies are protected? Are they collecting significantly collecting high interest? Will this be enough for them to recover N P S? Okay, ஃபினான்ஷியல்ஸே ஒரு சிக்லிக்கல் நேச்சர் இருக்கிற செக்டார் தான்.
எஸ்பெஷலி இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ், ஸ்மால் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்லாம் எக்ஸ்ட்ரீம்லி சிக்லிக்கலாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபேஸில் ஹை இன்ட்ரெஸ்ட் கலெக்ட் பண்ணுறதுனால எக்கானமி கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிற டைமில் நிறையா ரெவென்யூ ஜெனரேட் ஆகும், நல்ல ப்ராஃபிட்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த மாதிரியான N P As, non performing assets turn ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அசெட் குவாலிட்டி டிட்டீரியேட் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்ட்லேயே போயிட்டுருப்பாங்க. மறுபடியும் எக்கானமி ஸ்ட்ரென்தன் ஆகும்போது இந்த மாதிரியான என்பிஎஸ்லாம் ஸ்டெபிலைஸ் ஆகும்போது மறுபடியும் அவங்க high profit, high revenue generate பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த சைக்கிளை நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணணும். Small finance companies turn over ஆகிட்டு கண்டினியூஸாக அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கிற அர்த்தமே கிடையாது. அவங்க மறுபடியும் இதே மாதிரி ஒரு யுஃபோரியா ஸ்டேஜுக்கு போயிட்டு மறுபடியும் இதே என்பிஎஸ்லாம் வர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அவங்க அசெட் குவாலிட்டி மறுபடியும் டிட்டீரியேட் ஆரம்பிக்கும். இது ஒரு சைக்கிளாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த எக்கானமியில். கண்டிப்பாக ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ஸ் ரிக்கவர் ஆகிட்டு அங்கேருந்து அப் ட்ரெண்ட்லேயே இருப்பாங்கங்கிற கட்டாயமும் கிடையாது. அவங்க டவுன் ட்ரெண்ட் நிற்காமல் கேவலமாயிட்டே போகுங்கிற கட்டாயமும் கிடையாது. ஸோ இது ஒரு சைக்கிளிக்கல் நேச்சருடைய செக்டாரை தான் நம்ம டீல் பண்ணணும். மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிஸே நம்ம அந்த ஒரு அப்ரோச்சில் பார்க்கும்போது நம்ம எப்போ யுஃபோரிக் ஃபேஸ் வருதுன்னு தெரியும் போதோ அப்போ நம்ம பிளான் பண்ணி எக்ஸிட் பண்ணுறதும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதை நான் இருபது வருஷத்துக்கு வச்சு பண்ணிட்டு ஒரு ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியவோ இல்லை எனி அதர் மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிஸோ என்பிஎஃப்சி சைடாக இருக்கட்டும் இல்லை ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ஸாக இருக்கட்டும், எனி திங் ரிலேட்டட் டு மைக்ரோ ஃபைனான்ஸை நம்ம கண்டினியூஸாக ஹோல்ட் பண்ணிகிட்டே வர்றதுங்கிறது அவ்வளோ ஒரு நல்ல முடிவாக கண்டிப்பாக இருக்காது. நான் டேர்ன் ஓவர் ஆன் பண்ணிவிட்டு ஒரு யுஃபோரிக் ஃபேஸ் வரும்போது கண்டிப்பாக இதுலேருந்து எக்ஸிட் ஆயிடுவேன். அந்த எக்ஸிட்டை டைம் பண்ணுறது தான் கொஞ்சம் ட்ரிக்கி. மேபி நம்ம கொஞ்சம் ஏர்லியாக எக்ஸிட் ஆகிட்டு ஃபர்தர் ரிட்டர்ன்ஸை மிஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லைனா அந்த கம்பெனி மறுபடியும் டிட்டீரியேட் ஆகும்போது எக்ஸிட் ஆகி நம்ம பீக்கில் விற்காமல் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பட் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் micro finance sector has bottomed out, the worst is behind அஸ்ங்கிறத நான் நம்புகிறேன். பெரிய பெரிய ப்ரொஃபஷனல்ஸ் இந்த செக்டார்லையுமே அதை தான் சொல்லியிருக்காங்க. Micro finance stress has bottomed அவுட்டுங்கிறத mention பண்ணியிருக்காங்க. அவங்களோட நெக்ஸ்ட் ஃபியூ குவார்ட்டர்ஸை பார்த்துட்டு அந்த டேர்ன் அரௌண்ட் நடக்குதா இல்லையாங்கிறத நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.